அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் காஃபி டீ எல்லாம் குடிச்சாச்சா? இப்போதாங்க நம்ம வீட்டில் வந்து சாய் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். மாஸ்டருக்கு இன்னைக்கு வந்து school.
I give back you.
Sister, that side,
Understand?
that bag inside, can you check? Arf நேற்று வந்து இங்கே ஃப்ரைடே வந்து லீவ் விட்டுருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஸ்கூல் வந்து திரும்பவும் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. மாஸ்டர் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி courier எல்லாத்தையும் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய courier ஆஃபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு போகணும். அந்த வேலை தான் மும்முரமாக போயிட்டு இருக்கு. நேற்று அவங்களுக்கும் வேற முடியலை. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா வீடியோ அப்லோட் பண்ணல அப்படின்னு. இந்த பர்டிகுலர் டைம்ல ஓவரான ஒர்க் ப்ரெஷர் வேற இருந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா இப்போ நம்மளை நம்பி ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா அந்த courier கரெக்டாக போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா நமக்கும் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அது வந்து இடையில ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிருச்சு அப்படின்னா கூட அதை நினைச்சு நினைச்சு பெரிய இதாயிருச்சுங்க. ஏன்னா நம்பி வந்து இவ்வளோ தூரத்துல நம்ம இருக்கோம், அது பணம் கட்டி அது எல்லாருமே வந்து குயிக்காக வந்து எடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அட்லீஸ்ட் மேக்சிமம் ஒரு எட்டு நாள்னா கூட பரவாயில்லைங்க. ஆனா இந்த டைம் வந்து பதினஞ்சு நாள்லாம் வந்து டிலே பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கல ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அப்படி டிலே பண்ணவங்களுக்கு அவங்களோட பணத்தை கூட நம்ம வாபஸ் வந்து பண்ணியாச்சு, திரும்ப வந்து கொடுத்தாச்சு. சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா ட்ரை ஃப்ரூட்ஸாவே நீங்க திரும்ப வந்து அனுப்பி வச்சிருங்க அக்கா பை ஏர் மூலமா அப்படின்னு. அவங்களுக்கும் வந்து பை ஏர் மூலமா அனுப்பி வச்சாச்சுங்க. இப்ப எடுக்கக்கூடிய ஆர்டர் எல்லாமே பை ஏர் வழியா மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கத்துக்கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, பை ரோடு மூலமா இந்த courier வந்து அனுப்பவே கூடாது அப்படிங்கிறத வந்து கத்துக்கிட்டாச்சுங்க. ஏன்னா இப்ப பை ஏர் மூலமா அனுப்புறது வைங்களேன், இப்ப சென்னை அப்படின்னா நாலு நாள் தான். சென்னை சுத்தி இருக்கக்கூடிய ஊர்களுக்கு எல்லாமே மேக்சிமம் வந்து அஞ்சு நாள்ல கரெக்டா வந்து ரிசீவ் ஆயிருது. இதுக்கு முன்னாடியுமே பை ரோட்ல அனுப்பி வச்சது வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டும் மிஸ் ஆகாம கரெக்டா வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஒரு லீக்கேஜ் கூட இல்ல, ஒரு ப்ராடக்ட் மிஸ்ஸிங் கூட இல்ல, அதெல்லாம் வந்து கரெக்டா சேர்த்துட்டாங்க. ஆனா கண்டிப்பா இப்ப காஷ்மீர்ல இருந்து நம்ம சவுத் சைடா இருக்கட்டும், மத்த இடங்களா இருக்கட்டும், ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர் அப்படிங்கிறதுனால இடையில வந்து நிறைய ஸ்டேட்டுங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டா ஸ்டாப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி அவங்களும் வந்து மாத்தி செக்கிங் ப்ராசஸ் நடக்கும். அப்புறமா அவங்களோட அந்த ரோடு வழியா ஏதாவது ப்ராப்ளம்னாலோ, கொண்டு போற கார்கோ வெஹிக்கல்ல ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாலோ அதையும் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நம்ம அதையும் வந்து யோசிக்கணும் பாருங்க. ஸோ அப்படிங்கிறதுனால வேண்டாம், இந்த பை ரோட் சர்வீஸே வேண்டாம், நம்ம அனுப்புறது பை ஏர்லயே அனுப்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுங்க. ஏன்னா நிறைய அப்ராட்ல இருந்துலாம் ஆர்டர் வருது. இப்போ அப்ராட்ல இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஊருக்கு வரும்போது ஆர்டர் போடுறாங்க. இந்த பர்டிகுலர் டைம்ல டென் டேஸ்க்குள்ள எங்களுக்கு வேணுமா, அதுக்குள்ள வந்து அனுப்பி வைங்க, நாங்க ஊருக்கு கொண்டு போகணும். அதே மாதிரிங்க இன்னைக்கும் வந்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஆர்டர் போட்டாங்கல்ல போன வாரம், அவங்க எல்லாத்துக்குமே பை ஏர்ல பேக் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ மாஸ்டர் ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி கொண்டு போய் கொடுத்துட்டு போயிருவாங்க. அதுல என்ன ஒண்ணு அப்படின்னா, எட்டு பேர் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்மளாவே வந்து நம்ம கை காசை போட்டு தான் வந்து பை ஏர் மூலமா வந்து அனுப்பி வைக்கணும். ஏன்னா அவங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவங்களுக்கான ப்ராடக்ட் வந்து ஒரு சில ப்ராடக்ட் இல்லாம இருந்துச்சு, அதனாலதான் அவங்க வெயிட் பண்ணாங்க. ஸோ அது வந்து நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்மளே வந்து அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு அந்த லேபிள் ஓட்டுற ஒர்க்கு தாங்க இப்ப போயிட்டு இருக்கு. மாஸ்டர் சாய்
Come give.
இவருக்கும் வந்து உடம்பு சரியில்லை. நேற்று கடுமையான நெக் பெயின். நெக் பெயின் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓவரான ஒர்க்குங்க. சொன்னாலும் கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த பர்டிகுலர் டைம்ல நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும், நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தா தான் நம்மளோட ஹாஸ்பிட்டல் ஒர்க் எல்லாம் நடக்கும், உங்களை நம்பி இப்ப மூணு சோல் வந்து இருக்கு அப்படின்னு. ஆனா எங்கங்க நேத்து வந்து இந்த கேட் வந்து எனக்கு சொல்லியிருப்பேன், கேட் வந்து கொஞ்சம் இறங்கி போயிருக்கு, அந்த கேட்டை வந்து ஏத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு. ஆனா அதுல வந்து சிமெண்ட் ஒர்க் எல்லாமே நடக்குது அப்படின்னு சார் தான் பார்த்தாங்க. மாஸ்டருக்கு வந்து கொண்டு போய் கொடுத்துடலாம். அதுலயும் என்ன ஒண்ணுன்னா, இப்ப லாஸ்ட் வீக் ஆர்டர் போட்டவங்க கொஞ்சம் பேர் வந்து பை ஏர்ல வந்து நம்ம ஆர்டர் வந்து எடுத்தாச்சு. ஏன்னா nationalhighway இந்த மாதிரி வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அந்த ரோடு வழியா எந்த கார்கோ வெஹிக்கிளும் போகாது அப்படிங்கிறதுக்காக சொல்லியே வந்து அவங்க வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வந்து பேக்கிங் ஒர்க் எல்லாமே நேத்தே முடிஞ்சு எல்லாமே கிளியரா வந்து முடிச்சாச்சுங்க. அந்த இதுலயும் ஒரு சில பேர் வந்து எட்டு பேருன்னு நினைக்கிறேன், எட்டு பேர் அவங்க வந்து கொடுத்திருந்தது பை ரோடு வழியா. ஆனா பை ரோடு வழியா இப்ப நம்ம அனுப்புனாலுமே அந்த nationalhighway ஒர்க் வந்து முடியாததுனால கரெக்டா வந்து போய் சேராது. எப்படியும் இன்னும் இருபது நாள் முப்பது நாள் கூட சொணங்கிடுவாங்க. அப்படிங்கிறதுனாலதான் அதுலயும் வந்து எட்டு பேர் வந்து ஆர்டர் போட்டிருந்தது பை ரோடு வழியாங்க. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே நம்ம எழுதி வச்சிருந்தது பை ரோடு லேபிள் அப்படின்னு தான். அந்த சொன்னேன்ல, நான் சொல்லியிருந்தேன்ல பை ஏர்ல வந்து ஆர்டர் போட்டவங்களுக்கு நேற்று பேக்கிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அதே மாதிரியே இவங்க எல்லாத்துக்குமே பேக்கிங் ஒர்க் எட்டு பேர் நினைக்கிறேன், அவங்களுக்கும் வந்து பேக்கிங் ஒர்க் எல்லாமே முடிச்சு போட்டோஸ்லாம் அனுப்பியும் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நேத்தே அந்த news எனக்கு தெரிஞ்சிருச்சு, நேஷனல் ஹைவேல அந்த ரோட் ப்ராசஸ் வந்து இன்னுமே போயிட்டு இருக்கு, இன்னுமே வந்து டிலே ஆகும் அப்படின்னு. அப்படி இருக்க பட்சத்துல அவங்களோட ஆர்டர் போட்டவங்க எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துருக்கும். இவங்களுக்கு வந்து ரோடு இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால அங்கேயே கிடந்து பட்டு போயிருச்சு அப்படின்னா அதுல ப்ளூபெர்ரி இருக்கும், கிரேன்பெரியோ இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இருக்கும்போது அது நல்லாவும் தெரியாது. ஏன்னா நம்மளை நம்பி ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னா அது போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு வைங்களேன், dryfruits வாங்குற அவங்களுக்கும் வந்து திருப்தியா இருக்கும், அனுப்புற எங்களுக்கும் வந்து திருப்தியா இருக்கும். அதை பத்தி நானும் மாஸ்டரும் ரொம்பவே வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கோம். பை ரோடு அப்படின்னு எழுதி வச்சிருந்த லேபிள் எல்லாத்தையுமே மாத்தி பை ஏர் அப்படின்னு எழுதி சக்சஸ்ஃபுல்லா அனுப்பி விட்டாச்சுங்க. இப்பதாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கு. எனக்கு என்ன அப்படின்னா, இப்ப அவங்க நம்பிக்கையில தான் ஆர்டர் கொடுத்து கொடுக்குறாங்க. அந்த நம்பிக்கையை வந்து நம்ம கரெக்டா வந்து காப்பாத்தணும், அது கரெக்டா வந்து போய் சேரணுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து இப்ப சொன்னல nationalhighway இஷ்யூஸ் அந்த இது போயிட்டு இருக்கையில இருபது பேருக்கு வந்து ஆர்டர் ஆர்டர் கொடுத்தவங்க அந்த ஆர்டர் வந்து கரெக்டா அவங்களுக்கும் வந்து போய் சேரல, எனக்கும் வந்து திரும்ப வரல. ஒரு சில பேர் வந்து அவங்களோட பணத்தை வந்து ரிட்டர்ன் கேட்டிருந்தாங்க, நான் கரெக்டா வந்து அனுப்பியும் வச்சுட்டேன். ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க, அக்கா இல்லக்கா நீங்க மாத்தி வந்து எனக்கு பை ஏர் மூலமா போட்டு விடுங்கக்கா அப்படின்னு, அதையும் வந்து கரெக்டா வந்து போட்டு விட்டாச்சு. ஸோ ஒரு வழியா வந்து அந்த ப்ராப்ளம் ஓகேங்க. அப்ப nationalhighway அந்த ரோடு இது போயிட்டு இருந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு சில ஆர்டர் வந்து பை ரோட்ல வந்துருந்துச்சு. ஆனா இங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு, பை ரோடு வழியாவும் நீங்க அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அந்த எட்டு பேரோட ஆர்டரையுமே நான் பை ரோடு வழியா அதனாலதான் அந்த எட்டு பேரோட ஆர்டரையுமே பை ரோடு வழியா வந்து நான் எடுத்திருந்தேன். உண்மையாவே தெரியாது. அதுக்கப்புறமா செக் பண்ணி பார்க்கையில தான் அங்க இருக்கவங்க கிட்டயும் ஒரு சில பேர்கிட்ட கால் பண்ணி கேட்கவும் தான் சொன்னாங்க, இல்ல இன்னுமே வந்து ஒர்க் ப்ராசஸ் போயிட்டே தான் இருக்கு, அது இப்ப முடியிற ப்ராசஸ் இல்ல, கண்டிப்பா வந்து பத்து இருபது நாளாவது ஆகும் அப்படின்னு. பத்து இருபது நாள் அப்படின்னா அது எங்கேயோ இருக்குங்க, டெலிவரிக்கெல்லாம் வந்து முடிஞ்சிரும் போல அப்படின்னு தான் நினைச்சிட்டு சரி பரவாயில்ல நம்ம நீட்டா வந்து அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு கரெக்டா வந்து சக்சஸ்ஃபுல்லாங்க அனுப்பி வச்சாச்சு. இனிமே வந்து வரக்கூடிய ஆர்டர் எல்லாமே வந்து பை ஏர் மூலமா மட்டும்தாங்க எடுக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம், பை ரோடே வேண்டாம். ஓகேங்க, இதை வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, அதுக்காக தான். ஏன்னா நம்ம சொல்லிடுறது இம்பார்ட்டன்ட் இல்லையா, அதுக்காக தான். ஓகேங்க, இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது காஷ்மீரில் விளையக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸோ மலைத்தேனோ இல்லை வேறு விதமான கிரேன்பெரி ப்ளூபெரி இந்த மாதிரி திங்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் ஃபர்ஸ்ட்லையும் என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பின் பண்ணுறேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட பை ஏர் ஆர்டரை வந்து நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங், thank you so much and take care.